நிறைய பேர் மாதிரி நானும் சின்ன வயசுல இருந்தே சக்சஸ்னா பணம், status, fame, பவர்னு நினைச்சு வளர்ந்தேன். ரொம்ப வருஷமா அதுதான் சக்சஸ்ன்னு நினைச்சு அதுக்காகவே ஓடினேன். ஆனா கொஞ்ச நாள் போக போக என்னோட கண்ணோட்டமே மாறிடுச்சு. சக்சஸ்னா அது ரொம்ப பர்சனலான விஷயம். இந்த ரெண்டு அண்ணன் தம்பிங்க கதையை சொன்னா நான் சொல்றது என்னன்னு உங்களுக்கு புரியும். ரெண்டு அண்ணன் தம்பிங்க அர்ஜுன், கார்த்திக் ரெண்டு பேரும் சேர்ந்து வளர்ந்தாங்க. ரெண்டு பேருமே சாதாரண வாழ்க்கை தான் வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஆனா காலேஜ் முடிச்சதும் ரெண்டு பேரும் தனித்தனியா பிரிஞ்சு போயிட்டாங்க. ரெண்டு பேருமே சக்சஸ் ஆகணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனா அது என்னன்னு ரெண்டு பேருக்கும் கொஞ்சம் வித்தியாசமான கண்ணோட்டம் இருந்துச்சு. காலேஜ் முடிச்சதும் அர்ஜுன் ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கரா வேலைக்கு சேர்ந்துட்டான். நல்ல சம்பளமும் கிடைச்சது. அவனுக்கு சக்சஸ்னா பணம், status, fame, power. அதனால இதுதான் அவனுக்கு பெர்ஃபெக்டா இருக்கும்னு முடிவு பண்ணிட்டான். கொஞ்ச வருஷத்திலேயே அர்ஜுன் இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங்ல ரொம்ப பிரபலமாகிட்டான். நல்ல சம்பளமும் வாங்க ஆரம்பிச்சுட்டான். அவனோட வேலைக்கு நிறைய பேர் மரியாதை கொடுத்தாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங்ல அவனுக்கு ஒரு ஃபேமும் வந்துடுச்சு. அர்ஜுனுக்கு நிறைய சம்பளம் கிடைச்சதால ஒரு பெரிய வீடு, ஒரு அழகான ஸ்போர்ட்ஸ் கார் எல்லாம் வாங்கிட்டான். அர்ஜுன் தான் செஞ்ச வேலையில ரொம்ப சக்சஸ் ஆனான்னு சொல்லலாம். ஆனா இந்த சக்சஸுக்கு பின்னாடி அவன் நிறைய தியாகங்களையும் பண்ணியிருக்கான். அர்ஜுனோட வேலை வாரத்துக்கு எண்பது மணி நேரம் எடுத்துக்கும். அதனால அவனுக்கு வெளியே போய் யாரையும் சந்திக்க நேரம் இல்லை, அவனோட ஹாபிஸுக்கு நேரம் இல்லை, ஒரு நல்ல பார்ட்னரை தேடி கூட நேரம் இல்லை. வேலை ஸ்ட்ரெஸ்ஸா இருந்துச்சு. ஒவ்வொரு நாளும் கஷ்டமான கிளையன்ஸை சமாளிக்க வேண்டி இருந்துச்சு. வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்தாலும் ரிலாக்ஸா இருக்க முடியல. ஏன்னா வீட்டிலையும் வேலையை பத்தியே யோசிச்சுட்டு இருந்தான். வேலையை தவிர வேற எதுக்கும் நேரமும் இல்லை, சக்தியும் இல்லை. ஆனா இந்த சக்சஸை அடையணும்னா இதெல்லாம் தியாகம் பண்ணித்தான் ஆகணும். அர்ஜுனுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே இல்லை. கார்த்திக்கு சக்சஸ்னா என்னன்னு வேற மாதிரி யோசிச்சான். காலேஜ் முடிச்சதும் கார்த்திக் நல்ல சம்பளம் கொடுக்கிற வேலைக்கு போகல. அவனுக்கு passion போட்டோகிராஃபி. அதனால அதை தேர்ந்தெடுத்துட்டான். அவனுக்கு பெருசா சம்பளம் எல்லாம் கிடைக்கல. கையில காசு வந்தா செலவு பண்ணி கஷ்டப்பட்டு தான் வாழ்க்கைய ஓட்டுனான். கார்த்திக்கு பணக்காரனும் இல்ல, பிரபலமும் இல்ல. ஆனா அவன்கிட்ட வேற ஒண்ணு நிறைய இருந்துச்சு, free time. ஃப்ரீலான்சரா வேலை பார்த்ததால அவன் அதிக நேரம் வேலை செய்ய வேண்டியதில்லை. எவ்வளவு நேரம் வேலை செய்யணும்னு அவனே முடிவு பண்ணிக்கலாம். வாரத்துக்கு இருபது மணி நேரத்துக்கு மேல வேலை செய்ய மாட்டேன்னு கார்த்திக் முடிவு பண்ணிட்டான். இதனால அவனுக்கு முக்கியமான விஷயங்களுக்கு நேரம் செலவழிக்க முடிஞ்சுது. அவனுக்கு ஒரு பெரிய ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருந்துச்சு. அவங்க கூட நேரம் செலவழிக்கிறதுல அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். அவனுக்கு ஒரு அன்பான கேர்ள் ஃப்ரெண்ட் இருந்தா அவ கூட சேர்ந்து அட்வென்ச்சருக்கு போவான். ரெண்டு பேரும் மணிக்கணக்கா பேசிட்டே இருப்பாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்பம் ஆரம்பிக்கிறதுக்கு பிளான் பண்ணிட்டே இருந்தாங்க. எல்லாத்துக்கும் மேல கார்த்திக்கு புத்தகம் படிக்கிறதுல ரொம்ப ஆர்வம். அது அவனோட உலக பார்வையை விரிவுபடுத்துச்சு.
கார்த்திக்கு பிரபலமும் இல்ல, பெரிய வீடும் இல்ல, ஃபேன்சி காரும் இல்ல. ஆனா அவனோட வேலையிலையும் வாழ்க்கையிலையும் அவன் சந்தோஷமா இருந்தான். அப்போ இந்த ரெண்டு பேர்ல யாரு சக்சஸா இருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? அர்ஜுனா இல்ல கார்த்திகா? நீங்க அர்ஜுன் கிட்ட கேட்டா தான் தம்பியை விட ரொம்ப சக்சஸா இருக்கேன்னு சொல்லுவான். ஆனா நீங்க அதே கேள்வியை கார்த்திக் கிட்ட கேட்டா தான் தான் சக்சஸா இருக்கேன்னு சொல்லுவான். நம்ம ஒவ்வொருத்தருக்கும் சக்சஸ்னா என்னன்னு ஒரு தனி விஷன் இருக்கும். சில பேருக்கு நிறைய பணம் சம்பாதிக்கிறது இல்ல பிரபலம் ஆகிறது தான் சக்சஸ். வேற சில பேருக்கு நல்ல ரிலேஷன்ஷிப்ல இருக்கிறது, நிறைய free time இருக்கிறது தான் சக்சஸ். நம்மளோட சக்சஸ் தான் கரெக்டுன்னு நம்ம நினைச்சாலும் மற்றவங்களுக்கு அதே மாதிரி விஷன் இருக்காதுன்னு புரிஞ்சுக்கணும். இப்போ என்ன கேட்டீங்கன்னா நான் சொல்லுவேன், ரெண்டு பேருமே சக்சஸ் தான்னு. சக்சஸ்னா ஒரு கோலை வச்சுக்கிட்டு அதை அடைஞ்சிடுறது தான். அந்த கோல் என்னவா இருந்தாலும் சரி. ஆனா நீங்க வேற யாரோட கனவையும் ஓடக்கூடாது. ஒருத்தர் லாயரா இருக்கிறது, நிறைய பணம் சம்பாதிக்கிறது தான் சக்சஸ்ன்னு சொன்னா நீங்களும் அதை பண்ணணும்னு அவசியம் இல்லை. மத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு பார்த்து நீங்க உங்க கனவுகளை மாத்திக்க கூடாது. இல்லைன்னா உங்க வாழ்க்கையில ஒரு திருப்தியும் இருக்காது. நீங்க என்ன கோலை அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்களுக்காக மட்டும்தான் இருக்கணும், மத்தவங்களோட அப்ரூவலுக்காக இல்ல. சக்சஸ்னா உங்களுக்கு என்னன்னு முடிவு பண்ணிட்டு அந்த வழியில போங்க, கோலை அடையும் வரைக்கும். அதுதான் நிஜமான சக்சஸ். இவ்வளவு நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.